நான் ஏற்கனவே பாமகனுடைய இளைஞரணி தலைவராக இருந்திருக்கேன். ஒரு 6 வருஷம் இருந்தேன் நான். அன்புமணிக்கு முன்னாடி நான் தான் இளைஞரணி தலைவர். பாமகவில் அப்படிப்பட்ட எந்த பழக்கமும் கிடையாது. டாக்டர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அவ்வளவுதான். முடிவெடுத்து சொல்லுவார். முன்னாடி இது மாதிரி டைப் அடிச்சுட்டு வந்துருவாங்க. கூப்பிட்டு என்ன மாதிரி முடிவு பண்ணியிருப்பான்னா ஓகே, அவ்வளவுதான். பாமகவை பொறுத்தவரை தொண்டர்கள்ட்டையோ அல்லது வந்து நிர்வாகிகள்கிட்ட எந்த கேள்வியும் கிடையாது, எந்த ஆலோசனையும் எப்போதும் கிடையாது. இப்போ 1+1 முதல்ல டாக்டர் மட்டும் முடிவெடுப்பார். இப்போ அன்புமணி சேர்த்து 2 பேரும் முடிவெடுக்கிறாங்க, அவ்வளவுதான். அதனால் எந்த கேள்வியும் இல்லை, பதிலும் இல்லை. தொண்டர்களை பற்றி இவர்களுக்கு கவலை இல்லை, இவர்களை பற்றியும் தொண்டர்களுக்கு இப்போலாம் அவனுக்கு கவலைப்படுற மாதிரி தெரியல.
மோடி நல்லாட்சி தராரு, மக்களுடைய விருப்பமும் இதுவாக தான் இருக்குன்னு சொல்றாரு.
இல்லை, அதாவது மோடி நல்லாட்சி தர்றாருன்னு எப்போ தெரிஞ்சுச்சு? நேற்று காலையிலையா? முந்தா நாள் வந்து எடப்பாடியோட பேசையில அது தெரியலையா? முந்தா நாள் எடப்பாடியோட பேசையிலையும் தெரிஞ்சிருக்கணும்ல, மோடி நல்லாட்சி தர்றாரு, நம்ம போய் எடப்பாடியோட பேசலாமா அப்படின்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆனால் அப்போல்லாம் தெரியாத டாக்டர் ராமதாஸுக்கு இன்னைக்கு காலையில தான் தெரிஞ்சிருக்கு. எல் முருகன் தைலாபுரம் தோட்டத்துக்கு போனவொன்னே தெரிஞ்சிருக்கு. அப்படின்னா எது அவரை தெரிய வைத்ததுன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. மோடி நல்லாட்சி தருகிறார் என்று முந்தா நாள் வரையும் தெரியாதவருக்கு இன்னைக்கு காலையில வந்து தெரியுது அப்படின்னா எது அவரை அந்த அளவுக்கு
நேற்று இரவுல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் மாற்றமே நிகழ்ந்திருக்கு அப்படின்னு பாஜக மாநில தலைவர் சொல்றாரு. அப்போ பாமக கூட்டணி வந்ததுக்கு அப்புறம் தான் பாஜக தமிழ் கூட்டணிக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கும்.
இல்லை? நீங்கள் அவருக்கு நம்பிக்கை வந்தாலும் இன்னொரு சிக்கல் இருக்குது. பாமக வலிமையாக இருக்கிற எந்த இடத்துலையும் பாஜக இல்லை தமிழ்நாட்டில். பாஜக வலிமையாக இருக்கிற எந்த இடத்துலையும் பாமக இல்லை.
பாமக
நீங்கள் வந்து அவர்கள் எண்ணுகிற இந்த இந்த தொகுதியெல்லாம் நமக்கு வரும் அப்படின்னு பிஜேபி நினைக்குதுல. இப்போ வந்து கன்னியாகுமரி சொல்லுது, தென்காசி, கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி, இது அஞ்சுலையும் வந்து பாமகவுக்கு ஒத்தாள் கூட கிடையாது.
அங்கே தீவிரமாக இவங்க வேலை பார்க்குறாங்க பாஜக.
பாஜக தான் இருக்குது. அதே மாதிரி வட தமிழ்நாட்டில் நீங்கள் வேலூராக இருக்கட்டும் அல்லது வேறு வேறு பக்கத்தில் இருக்கிற தொகுதிகளாக இருக்கட்டும், எந்த தொகுதியில் கடலூர், சிதம்பரம், இது மாதிரி எந்த இடத்துலையும் வந்து பிஜேபி கிடையாது. பிஜேபியோட எண்ணிக்கை மிக குறைவு இருக்கலாம். 1-2 பேர் தலைவர்கள் இருப்பாங்க. இப்போ கூட இந்த எப்படி சொல்கிறது, பழைய பிரசிடென்ட்டுகள், பஞ்சாயத்து தலைவர்கள், இவங்களெல்லாம் ஒரு 100 பேரை தேடி பிடிச்சிச்சு பாஜக கடலூர் மாவட்டத்தில். இது மாதிரி தேடி பிடித்து பணம் கொடுத்து வாங்கப்பட்ட கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க.
இப்போ வேலூரில் குறைந்த வாக்கு வித்தியாசம் தான் தோந்தேன், இப்போ மீண்டும் பாஜக சின்னத்தில் வெற்றி பெறுவாங்கிறாரு
அது எப்போ அதிமுக கூட்டணி இருக்கிறதுனால அவர் குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தோத்தார்.
ஏசி சண்முகம்.
ஆமாம், அதிமுக கூட்டணி இப்போ இல்லையே. நீங்கள் அதிமுகவுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குது, அதை வந்து நம்ம மறைச்சிட முடியாது. அப்போ வந்து ஏசி சண்முகம் அதிமுக இருந்ததுனால அந்த ஓட்டு வாங்கினார். வெறும் பாமக மட்டும் இருந்தால் அந்த ஓட்டு வாங்கியிருக்க மாட்டார். அதனால் அப்படி ஒரு வாய்ப்புங்கிறது இல்லை. அதனால தான் எங்களுக்கெல்லாம் என்ன சந்தேகம்னா, முஸ்லீம் ஓட்டை கொஞ்சமாச்சும் பிரிக்கிறதுக்கு மன்சூர் அலிகானை அனுப்பிச்சி விட்ருக்காங்க பாஜகவில் இருந்து கூட எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது.
அவரு பாஜக எதிர்த்து தானே பேசிட்டு இருக்காரு.
அது எல்லாரும் அப்படி தானே பேசுவாங்க. நீங்கள் வந்து பணம் வாங்கிட்டு எலெக்ஷனில் நிற்கிற எல்லாரும் அப்படி தானே சொல்லுவாங்க. ஆமாம், நீங்கள் வந்து நான் பாஜக ஆதரிக்கிறேன்னா ஒருத்தன் கூட ஓட்டு போட மாட்டானே. முன்மொழிகிறதுக்கு 10 பேர் வேணும்ல, அது கூட வரமாட்டான்ல.
அவரும் போய் பேச்சுவார்த்தை நடத்தினாரு.
ஆமாம், அவர் அதிமுக நடத்தினார், கேண்டிடேட்டை அறிவிக்க சொன்னார், அவங்க முடியாதுன்ட்டாங்க. இதுதான் நிலைமை. அதனால் தமிழ்நாட்டு அரசியல் வந்து நினைக்கிற மாதிரி ஏசி சண்முகம் நினைக்கிற மாதிரியோ இருக்காது. இவங்க நினைக்கிறாங்க எப்படியாச்சும் ரெண்டாவது இடத்துக்கு நம்ம வந்துருவோம். அவங்க கணக்கை தான் எம்பி ஆகணுங்கிற மாதிரியெல்லாம் பிஜேபி கணக்கு இல்லை. ரெண்டாவது இடத்துக்கு வந்தால் அதிமுக ஒழிச்சிட்டோம்னா அந்த இடத்துல நம்ம இப்போ வந்துட்டோம்னா 2026 உபயோகமாக இருக்கும் நமக்கு அப்படிங்கிற மாதிரி அண்ணா கணக்கு.